பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போகலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கும்பராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். வணக்கம் என் அன்பான நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்துல உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயம் நடக்க போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது நூறு சதவீதம் சாஸ்திரங்களை நிரூபிக்கப்பட்ட உண்மை. உங்க ஜாதகத்துல உருவாக போகிறது. அந்த பெரிய மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்க போகிறேன். இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. உங்கள் ஜாதகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த கர்மத்தின் காரகரான சனி பகவான். இவர் தொழில், வேலை, வருமானம், பொறுப்பு, நீண்ட ஆயுள், உயர்ந்த பதவி, நிலம், சொத்து, அரசியல் போன்றவற்றின் காரக கிரகம் ஆவார். ஒருவரின் கர்மத்தை வடிவமைத்து உழைப்பின் மூலம் உயர்வை அடைய செய்வார். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்க வாழ்க்கையில என்னென்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்றன முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் சனி பகவான் தனது வக்ரகதியை முடித்து நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு நேர்கதியில பயணிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. இந்த நேர்கதியின் தாக்கம் இருபத்தி ஏழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, அதாவது ஏழு மாதங்கள் இருபத்தி ஒன்பது நாட்கள் உங்கள் வாழ்வில் எவ்வாறு செயல்பட போகிறது என்று விரிவான தகவல்களுடன் இன்று உங்கள் முன் வந்துள்ளேன். இந்த கணிப்புகள் அனைத்தும் துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில் ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் ஐந்து பெரிய மாற்றங்கள் என்னென்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்திலேயே நீங்கள் பார்ப்பீர்கள், பாக்கியத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்திலேயே புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்பட்டது அல்லது வேலை, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்கள் ஆளுமையின் நிலைகள், நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியான திசையில செல்வதில்லை. நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்து வருகிறீர்கள். நாளைக்கு முதல் இந்த தவறை செய்யக்கூடாது என்று நீங்கள் தினமும் யோசிக்கிறீர்கள். ஆனால் மீண்டும் அந்த தவறு நடந்துவிடுகிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளுக்கும் சரியான திசை கிடைப்பதில்லை. பாக்கியத்தின் நிலை இல்லாததோடு கடினமா உழைக்கிறீங்க. ஆனால் பலன் என்று வரும் பொழுது அதற்கான பலன்கள் உங்களுக்கு உருவாகி வருவதில்லை. திடீர் லாபம் பெறும் நிலை. எந்த ஒரு செயலிலும் நீங்கள் லாபம் பெற முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் லாபத்திற்கு பதிலாக அது நஷ்டமாக மாறிவிடுகிறது.
காரியங்களில் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தடைகள் காணப்படுகின்றன. இந்த நிலை காணப்பட்டால் கமெண்டில் நீங்கள் நிச்சயம் தெரியப்படுத்துங்கள். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்க வாழ்க்கையிலேயே பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. நீங்கள் ஒரு கும்ப ராசிக்காரர் என்றால் உங்கள் லக்ன பாவத்தின் அதிபதியும் மற்றும் பன்னெண்டாம் பாவத்தின் அதிபதியுமான சனி பகவான் அவர் தனது பின்னோக்கிய பயணத்தை விட்டுவிடுகிறார். நேர்கதியில செல்ல தொடங்குகிறார். இந்த நிலை கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு வர பிரசாதமாகவே அமையும். அல்லது நான் சொல்ல போனால் உங்கள் மீது நடந்து கொண்டிருக்கும் ஏழரை சனியின் தாக்கத்தால் சனி பகவான் இந்த நேர்கதியில உங்களுக்கு பெரிய மாற்றங்களை கொடுக்க போகிறார். என்னென்ன பெரிய மாற்றங்கள் காண கிடைக்கும் என்பதை ஒவ்வொன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இங்கு சனி பகவான் உங்கள் பன்னெண்டாம் பாவத்திற்கும் மற்றும் ராசி பாவத்திற்கும் அதிபதியாக உள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் இருபத்தி எட்டு அன்று அவர் நேர்கதியில் செல்லும் பொழுது முதலாவதாக அவர் உங்களுக்கு சுப பலன்களை உங்கள் இரண்டாம் பாவத்தின் மூலமாக தரப்போகிறார். இரண்டாம் பாவத்தின் நிலையிலேயே என்னென்ன பெரிய மாற்றங்கள் காண கிடைக்கும்? முதலில் இந்த இடம் என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது தனத்திற்கான இடம், இது உங்கள் பேச்சின் இடம், இது குடும்பத்தின் இடம். முதலாவதாக கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில காண கிடைக்கும் மிக முக்கியமான மாற்றம் என்னவென்றால், நிதி ரீதியாக நீங்கள் சந்தித்து வந்த ஏற்ற இறக்கங்கள் முடிவுக்கு வரும். ஏழரை சனியின் போது தொடர்ந்து சரிவை கண்ட வங்கியின் இருப்பு இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக வரத் தொடங்கும். வீண் செலவுகள் முடிவுக்கு வந்து நிதி ரீதியாக சனி பகவான் உங்களை பலப்படுத்த போகிறார். இரண்டாவதாக குடும்பத்தினுடைய நிலை மிகவும் அழகான வடிவத்திலேயே உங்களுக்கு சாதகமான பலனை சனி பகவான் உருவாக்க போகிறார். அல்லது நான் சொல்ல போனால் குடும்பத்துல உங்களுக்கு புகழ், கௌரவம் மற்றும் மரியாதை ஆகியவை சனியின் ஆசீர்வாதத்தால் கிடைக்க போவதை காண்பீர்கள். இது வாக்குஸ்தானமும் ஆகும். நிதானமான நீதிமானான சனி வாக்குஸ்தானத்தின் பலனை அளிக்கும் பொழுது உங்கள் ஆளுமையின் ஒரு அங்கமாக இருக்கும். உங்கள் பேச்சின் ஆதிக்கம் சமூகம், குடும்பம் மற்றும் தொழில் துறையில் ஒரு அழகான வடிவத்தில் உங்களுக்கு சாதகமாக வருவதை காண்பீர்கள். கடந்த காலத்தில் உங்கள் பேச்சின் செல்வாக்கு எங்கோ இழந்திருந்தது. மக்கள் உங்கள் வார்த்தைகளை புறக்கணித்தார்கள், முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. இப்பொழுது உங்கள் பேச்சு நிலை உங்களுக்கு மிகவும் அழகான வடிவத்தில் செயல்படுவதை காண்பீர்கள். இங்கு சனி பகவானிடம் மூன்று பார்வைகள் உள்ளன. அவர் அமர்ந்த இடத்திலிருந்து மூன்றாம் வீட்டை பார்க்கிறார், ஏழாம் வீட்டை பார்க்கிறார் மற்றும் பத்தாம் வீட்டை பார்க்கிறார். இப்போது பலர் சனி அமர்ந்த இடத்தின் லாபத்தில் தருகிறார், ஆனால் பார்க்கும் இடத்தின் நிலை நன்றாக இருப்பதில்லை என்று கூறுவார்கள். இது மிகவும் அடிப்படையான jothidam. உங்கள் ஜாதகத்தின் லக்ன பாவத்தின் அதிபதி இந்த ஜாதகத்தின் உச்ச அதிகாரம் கொண்ட முதல்வர் தனது பார்வைகளால் அந்த இடத்தை கெடுக்க ஆரம்பித்தால் அப்படியானால் நல்லது யார் செய்வார்கள் என்று அந்த அறிஞர்களிடம் நீங்கள் அவசியம் கேட்க வேண்டும். இந்த பேச்சுக்கு யாரிடமும் பதில் இருக்காது. அதே மாதிரிங்க மகரிஷி கூறியது என்னவென்றால், சனி உங்கள் ஜாதகத்தின் காரக கிரகமாக ஒரு நல்ல பாவத்தின் நிலையில் இருந்தால் அவர் அமரும் இடத்திலும் நல்ல லாபம் அளிப்பார், பார்க்கும் இடங்களிலும் நல்ல லாபத்தை அளிப்பார். அந்த அடிப்படையிலேயே மூன்றாவது பார்வையால் உங்கள் நான்காம் பாவத்தை பார்க்கிறார். நான்காம் பாவம் என்னவென்றால் இது சுகத்தின் பாவம். வாழ்க்கையில் நீங்கள் பெறும் அனைத்து பாவதீக சுகங்களும் இந்த இடத்திலிருந்து தான் கணக்கிடப்படுகின்றன, கிடைக்கவும் செய்கின்றன. இது பொதுமக்களின் இடமாகும். பொதுமக்களுடைய மிகவும் புகழ், கௌரவம், மரியாதை பெறுபவர்களின் நான்காம் பாவம் மிகவும் பலமாக இருக்கும். இந்த சுகம் பொதுமக்கள் பூர்வீக சொத்து மற்றும் தாயின் தாயிடம் நான்காம் பாவத்தில் சனி பகவானின் நேர்கதி பார்வை விழத் தொடங்கும் பொழுது உங்கள் பாவதீக சுகங்களை அதிகரிக்கும். கடமையை சனி தன் கைகளில் எடுத்துக்கொள்வார். உங்கள் வீட்டை புதுப்பிக்க விரும்பினால் நல்ல யோகம் உருவாகும். நிலம், கட்டிடம், வாகனம், கார் போன்றவற்றை வாங்க விரும்பினால் அது உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை உருவாக்கி கொடுக்கும். பொதுமக்களிடையே உங்களுக்கு புகழ், கௌரவம் மற்றும் மரியாதையை உருவாக்குவார். நீங்கள் அரசியலுடன் இணைந்திருந்தால் அரசியலிலும் மிகவும் நல்ல லாபங்களை கொடுப்பதை காண்பீங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமாக சொத்து வாங்குவது, விற்பது அல்லது ஏதேனும் சர்ச்சை நிலை நடந்தால் அதையும் சனி பகவான் இங்கிருந்து முடிவுக்கு கொண்டு வருவதை காண்பீர்கள். தாயின் ஆரோக்கியத்தை வலுப்படுத்துவார். தாயுடன் புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதையும் சனியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு சாதகமாக வருவதை பார்ப்பீர்கள். நவம்பர் இருபத்தி எட்டு வெகு தொலைவில் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை அளிக்க தொடங்குங்க. ரொம்ப வருஷத்துக்கு அது வந்து உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். அதற்கு ஆதாரம் தேவையில்லை, பலன்கள் உங்களுக்கு தானாகவே தெரிய தொடங்கும். நான் மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சனி பகவான் நேர்கதியில வரும்பொழுது உங்கள் சத்ருக்களை அழிக்கும் யோகத்தை இங்கிருந்து சனி பகவான் ஏற்படுத்துகிறார். உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சரி செய் சதி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தவர்கள், அவர்கள் வெளிவருவார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்குவதற்கு முன் உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள், அதிக யோகங்கள் உள்ளன. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் பொருளாதார நிலை உங்களுக்கு முழுமையாக செயல்படவில்லை என்பதை கண்டிருக்கிறீர்கள். பணம் வந்தாலும் அது எங்கே போகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்கள் பணம் யாரிடமாவது முடங்கி கிடந்தால் அது திரும்ப வரவில்லை. உங்களிடம் பணம் கொடுத்தவர் தினமும் வந்து தலைக்கு மேல் நின்று தொந்தரவு செய்கிறார். ஒட்டுமொத்தமாக உங்கள் பொருளாதார நிலை, அதாவது வங்கி கணக்கின் இருப்பு குறைந்து கொண்டே போகும் நிலை உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தது. இப்போது பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்திலிருந்து உங்கள் வங்கி கணக்கிருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தால், நீங்கள் ஏதாவது கடன் போன்றவற்றிற்கு விண்ணப்பித்திருந்தால் தடைப்பட்ட அந்த வேலை இப்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறது. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்திலிருந்து நீங்கள் உங்கள் நிதியில், உங்கள் வங்கி கணக்கில் மிக நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவீங்க. ஏழாம் பார்வையால் உங்கள் எட்டாம் பாவத்தை பார்க்கிறார்கள். எட்டாம் பாவம் என்னவென்றால் இது மன அழுத்தம் கொடுக்கும் இடம், பதற்றம், மனச்சோர்வு, பணிகள்ல தடைகள் உருவாக்கும் பிரச்சனை, ஆயுள் மற்றும் மாமியார் வீட்டினிடம். இந்த இடத்தில் சனியின் பார்வை விழும்பொழுது ஏழரை சனியின் போது உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து மன அழுத்தங்களும், உங்கள் பணிகளில் திரும்ப திரும்ப ஏற்பட்ட தடைகளும் நடக்க இருந்த காரியங்கள் நின்றதும் மாமியார் வீட்டிலிருந்து எந்த விதமான ஒத்துழைப்பும் கிடைக்காத நிலையும் முடிவுக்கு வரும். இந்த சூழல்களிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து வெற்றிக்கு ஒரு புதிய பாதையையும் விருப்பத்தையும் அவர் காண்பிப்பதை காண்பீர்கள். சனி பகவானின் பத்தாம் பார்வை எங்கு செல்கிறது என்றால் உங்கள் பன்னெண்டாம் பாவத்தின் மீதும், பதினோராம் பாவம் என்னவென்றால் ஒரு வருமானத்தின் பாவம். நீங்கள் ஈட்டும் அத்தனை வருமானமும் அந்த இடத்திலிருந்து தான் பார்க்கப்படுகிறது. உங்கள் ஆசைகள், உங்கள் மனோ திடங்கள் ஆகியவை இந்த இடத்திலிருந்து பார்க்கப்படுகின்றன. மூத்த சகோதரர்கள் மற்றும் சிறு நோய்களின் இடமும் இதுதான். இந்த இடத்திலேயே சனியின் நேர்கதி பார்வை காண கிடைக்கும் போது உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும் நிலையை உருவாக்குவார். நீங்கள் ஆசைகளை நிறைவேற்றும் கடமையை இங்கிருந்து சனி பகவான் தன் கைகளில் எடுத்துக்கொள்வார். மூத்த சகோதரர்களின் ஒத்துழைப்பை நிலைப்படுத்துவதுடன் உங்களுக்கு சிறு நோய்கள் தொல்லை கொடுத்திருந்தால் அதிலிருந்தும் நிச்சயமாக பெரிய நிவாரணம் கிடைக்கும். இப்பொழுது நீங்கள் லக்னாதிபதி என்பதால் உங்கள் ஆளுமையின் நிலையை சரி செய்வதுடன் வீண் செலவுகளையும் உங்களுக்கு முடிவு கொண்டு வரும் பொறுப்பை சனி பகவான் தன் கைகளில் எடுத்துக்கொள்கிறார். சனி பகவானின் ஆசீர்வாதம் பெற என்ன செய்ய வேண்டும்? ஓம் சன் சனீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிப்பது, சனி பாடல்களை படிப்பது அல்லது கேட்பது, இந்த இரண்டில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். அது ஒரு நல்ல யோகத்தை உருவாக்கும். சனிக்கிழமைகள் அன்று ஏதாவது எண்ணெயில் பொரித்த உணவுப் பொருட்களை வாங்கி ஏழை ஒருவருக்கு நீங்கள் கொடுத்தால் அது மிகவும் ரொம்ப நல்லதுங்க. எந்த ஒரு நபரிடமும் ஏமாற்றுதல், நேர்மையின்மை, மோசடி செய்தல் அல்லது யாருடைய பணத்தையும் அபகரித்தல் போன்ற செயல்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். மேலும் இயலாதவர்களுக்கு உதவி செய்யும் நிலையை உருவாக்கினால் சனி பகவான் நேர்கதியில் செல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களிலிருந்தும் நிவாரணம் அளிப்பார். கும்பராசிக்காரங்களே, இந்த காலகட்டத்தில் பொருளாதார நிலை நல்லபடியாக இருக்கும். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். உங்களை பற்றி தவறாக புரிந்து கொண்ட நண்பர்கள் தங்கள் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பாங்க. அவர்களால் ஆதாயமும் உண்டாகும். அரசாங்க வலையில சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். தந்தையுடன் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். அலுவலகத்துல உங்கள் பணிகள்ல சக ஊழியர்களின் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். அதிகாரிகளின் அனுசரணையாக இருப்பாங்க. வியாபாரத்தின் காரணமாக அலைச்சலும் சோர்வும் ஏற்படக்கூடும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் கனிவான அணுகுமுறை அவசியம். பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு புகுந்த வீட்டு உறவினர்களின் வருகையால் பொறுப்புகள் அதிகரித்தாலும் உற்சாகமாக காணப்படுவீங்க. பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கடின உழைப்பும் முயற்சிகள்ல வெற்றி பெறும் திறனும் உடைய கும்பராசிக்காரங்களே, இந்த காலகட்டத்துல பண வரும். அதே மாதிரி எதிர்த்து செயல்பட்டவர்கள் ஒதுங்கி விடுவார்கள். நீண்ட நாள் கஷ்டங்கள் நீங்கும். ராசிநாதன் சனியுடைய சஞ்சாரம் பல விதத்திலும் நன்மைகளை செய்யும். மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவீங்க. புத்தி கூர்மையுடன் செயல்படுவீங்க. தைரியம் உண்டாகும். வாடிக்கையாளர்களுடன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புரிதல் இருக்கும். வேண்டியவர்களுடன் மனஸ்தாபம் உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். தேவையான பண உதவி கிடைப்பதிலும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதிலும் தாமதம் ஏற்படும். தொழில் தொடர்பாக அலைய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகமாகும். உத்தியோக மாற்றம் ஏற்படலாம். குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் ஏற்படலாம். கவனம் தேவை. குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். ஆயுதங்கள் நெருப்புகள் பயன்படுத்தும் பொழுது கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கை தேவைங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டியவை தாமதப்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க.
பெண்களுக்கு மற்றவர்கள் நலனை அக்கறையுடன் கவனிப்பீங்க. செலவுகள் அதிகரிக்கும். வீண் அலைச்சல் உண்டாகும். கவனம் தேவை. கலைத்துறையினர்களுக்கு பணிகள்ல கவலைகள் இருந்தாலும் நிறைவாக முடியும். எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நன்மையை தரும். வீண் விவகாரங்கள்ல தலையிடாமல் ஒதுங்கி விடுவதும் நன்மையை தரும். அரசியல் துறையினர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பதும் நல்லது. மனோதிடம் உண்டாகும். கடன்கள் நோய்கள் தீரும். விவாதம் தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் தலை நிமிர்ந்து நடப்பீங்க. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதற்கு கூடுதல் நேரம் ஒதுக்குவது நன்மையை தரும். புத்தி கூர்மையுடன் செயல்படுவது எதிர்கால முன்னேற்றத்திற்கு உதவும். சிறப்பான காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அதே நேரத்தில் ஒருவர் பேச்சை ஒருவர் தட்டாமல் நடந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளின் நடவடிக்கையை அணுக்கமாக கண்காணிக்க வேண்டும். திருமண நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளுகின்ற வாய்ப்பு அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும். நண்பர்களின் வருகையால் வீடு கலகலப்பாக இருக்கும். வியாபாரம் வெற்றிகரமாக நடக்கும். கையில தாராளமாக காசு புழங்கும். தேவையில்லாத செலவுகள் வந்து சிரமப்படுத்தும். பண வரவு செலவுகளை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழில் காரணமாக வெளியூருக்கு செல்ல வேண்டிய நிலை உண்டாகும். வேலை நிமித்தமாக சில நாட்கள் குடும்பத்தை பிரிந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். பிள்ளைகளின் நடவடிக்கையை சற்று கவனமாக பார்க்க வேண்டும். குடும்ப பொறுப்பை அவர்களுக்கு நுட்பமாக உணர்த்த வேண்டும். அலுவலகத்தில் வேலை அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. மேல் அதிகாரிகளின் அன்பை பெறுவதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும். இடமாற்றம், வேலை உயர்வு போன்ற காரியங்களில் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு மாத இறுதியில நல்ல செய்திகள் கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்கள் தங்களுடைய வேலையின் பொறுப்பை உணர்ந்து பணி செய்ய வேண்டும். தொழிலில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் மறையும். போட்டியாளர்களின் இடையூறுகளை தாண்டி அவர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு வளர்ச்சி பெறுவீங்க. கொடுக்கல் வாங்கல்ல மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்ப பெண்களுக்கு ஆனந்தத்தை அளிக்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நீண்ட காலமாக நினைத்து இருந்த ஒரு ஆசைகள் நிறைவேறும். பிள்ளைகளின் அனுசரணையும் ஒத்துழைப்பும் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். வேலை பார்க்கும் பெண்களுக்கு இந்த காலகட்டம் சூப்பரா இருக்க போகுதுங்க. சனி வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஓம் அருளுங்கால் இனியவனே போற்றி, ஓம் ஆண்டியவருக்கு அருள்பவனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க வந்து பாராயணம் செய்வது நன்மையை தரும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய மாற்றங்கள் உருவாகும். அரசாங்க அனுகூலம் ஏற்படும். வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது மிகவும் கவனம் தேவை. செய்யும் உத்தியோகத்துல இடமாற்றமோ அல்லது பணி நிரந்தரமோ ஏற்படலாம். அடுத்ததா சதய நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் பண புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். மதிப்பு மரியாதை சிறப்படையும். செல்வாக்கு ஓங்கும். குடும்பத்துல குதூகலம் ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அன்பு மேலோங்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். அடுத்ததா poorattathi நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நட்பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். எதிலும் சிறிதளவு ஆதாயம் ஏற்படும். முன் விரோதம் காரணமாக சில சங்கடங்கள் உருவாகலாம் என்றாலும் அவற்றை சமாளிக்கும் வழிகள் உங்களுக்கு புலப்படும். இயந்திரங்களை உபயோகிக்கும் போது பணியாளர்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வியாழக்கிழமைகள் தோறும் ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்வது மனோபலத்தை அதிகரிக்க செய்யும். எதிர்ப்புகள் அகலச் செய்யும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.